வேறு எந்த மாவுமே வந்து போட்டுறாதீங்க, ஆசீர்வாத் மாவு மட்டும் போட்டு எனக்கு ப்ரௌனி செஞ்சு கொடுங்க, வீட்டில் செஞ்ச மாவெல்லாம் வந்து போடவே போடாதீங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் தயவு பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஆமாம், வீட்டில் இருக்க மாவோட உங்களுக்கு கடையில் விற்கிற மாவு அவ்வளோ நல்லா இருக்கான்னு கேட்டேன். ஆமாம் சிஸ்டர், ரொம்ப சாஃப்டாக சப்பாத்தி வரும், அதனால தான் வந்து சொல்கிறேன்னாங்க. சப்பாத்தி சாஃப்டாக வரும், ப்ரௌனி நல்லா வருமான்னு கேட்டேன். சப்பாத்தியே நல்லா வரப்போது ப்ரௌனி நல்லா வராதா சிஸ்டர், எனக்கு அந்த மாவே போட்டு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏமா திடீர்னு அப்படி சொல்கிறீங்க, உங்கள் வீட்டில் அரைச்சா நல்லா இருக்க மாட்டேதான்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஆமாம் சிஸ்டர், எங்கள் வீட்டில் அரைச்சா நல்லா இருக்க மாட்டுது, ஒரு மாதிரி கலராக இருக்குது, சாஃப்டாக இருக்க மாட்டுதுன்னு சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் இருக்கும்போது ஒரு சில டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது கடையில் வைக்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும், வீட்டில் செய்கிறது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. நீங்கள் அப்படி பார்த்துருந்தீங்கன்னா ப்ரௌனி வந்து கடையில் தானே வாங்கியிருக்கணும், என்கிட்ட எதுக்கு வாங்குறீங்க? நானுமே ஹோம்மேடாக தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி சப்பாத்தி மாவு நல்லா வரல அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த சோளம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போடுங்க. அதேமாதிரி ராஜ்மா சொல்லுவாங்களா, அது போடுங்க. குட்டி குட்டி சோளம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் போட்டு கோதுமை கூட நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும்.